நடிகர் விக்ராந்த் நடிகர் விஜயின் சித்தி மகன், டைரக்டர் ஜேசன் சஞ்சய் அவருக்கு சித்தப்பா. நடிகர் விக்ராந்த் ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்க அப்பா ஒரு பெரிய ஸ்டாராக இருந்தும் கூட நடிகராக வரணும்னு அவர் நினைக்கல. வெளிநாட்டில் படிச்சுன்னு போதே நிறைய பேர் வந்து அவரை வந்து கதாநாயகனாக போடலான்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை, நான் டைரக்டர் தான் வந்து செய்வேன் அப்படின்னு வந்து ஜேசன் சஞ்சய் எடுத்த முடிவு வந்து ரொம்ப நல்ல முடிவு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார் விக்ராந்த். விக்ராந்த் வந்து ஒரு நடிகராக இருக்கிறாரு. ஒரு பெரிய ஹிட்டை வந்து இன்னைக்கு வரையும் விக்ராந்த் வந்து கொடுக்க முடியல. நடிகர் விஜயும் அவருக்கு எந்த படத்துலனாலும் வந்து ஒரு நல்ல ரோலை கொடுத்து மேலுக்கு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கூட என் அண்ணன் மகன் நல்லா இருக்கட்டும், வரட்டும் அப்படின்னு வந்து வாழ்த்திருக்கிறார் விக்ராந்த். அப்போ சித்தப்பா மகன் என்னைக்குன்னா ஒரு படத்தில் வந்து பணியாற்றுவாங்களா? அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகுமா?